ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. அங்காளம்மன் வர்ணிப்பு, சரிங்களா? ஆலேருந்து அக்கு வரைக்கும் எனக்கு தோணுனதை நான் எழுதி உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தோன்றது, அதாவது அங்காளம்மன் மட்டும் இல்லை, ஓம் சக்தி, சமயபுரத்தம்மா, மாரியம்மா, கருப்பண்ணசாமி, சிவன், யாருதாக இருந்தாலும் உங்களுக்கு தோன்ற அந்த கவிதையை எழுதி அனுப்புங்க. உங்கள் ஊர் பேரோட படித்து காமிக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து செஞ்சோம்னா தான் இதில் ஆன்மீக சேவை, சரிங்களா? அதனால் நீங்கள் எதுக்கும் தயங்க வேணாம். உண்மையை மட்டும் பேசணுன்றதுக்கோசரம் தான் இந்த வீடியோ எத்தனையும் நான் போட்டுட்ருக்கேன், சரிங்களா? உண்மையாக இருக்கவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஓம் சக்தி, அங்காள சக்தி. இப்போ படிச்சிடறேன் பாருங்கள். ஆ அன்னையம்மா நீ எனக்கு, ஆ ஆனந்தம்மா உனக்கு என் மேலே, ஈ இடுகாட்டில் இருப்பவளே, ஈ ஈதல் குணம் கொண்டவளே, உ உலகாளும் என் தாயே, ஊ ஊஞ்சல் ஆடுபவளே என்னம்மா, ஏ எண்ணத்திலும் நிறைந்திருப்பாய் நீயம்மா, ஏ ஏழைக்கும் என் அன்னை அள்ளித்தரும் குணமுடையவள், ஐ ஐயம் ஏதும் இல்லையம்மா நீ இருக்கையில், ஓ ஓடிவா என் தாயே, ஓ ஓம் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரி நீயம்மா, ஔ ஓங்காரமாய் நிற்பவளே என்னம்மா, அக் உன் கடைக்கண் பார்வை போதுமம்மா எனக்கு. ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.